ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியின் ராஜ தர்மம். ஆட்சியின் கௌரவத்தை காப்பாற்றுவதற்காக சீதையின் விஷயத்தில் கடுமை காட்ட வேண்டிய அவசியம் ராமச்சந்திரமூர்த்திக்கு நேரிட்டது. இதில் மட்டுமல்ல, பொதுவாகவே கூட ஆரம்பத்திலிருந்தே அரச தர்மம், அரசனின் வார்த்தை, ஆட்சி முறைமை போன்றவற்றில் எல்லாம் ராமருக்கு முழுமையான ஈடுபாடு இருந்தது என் இருந்தது நம் அனைவருக்கும் தெரியும். இதற்கு சரியான எடுத்துக்காட்டு பரதனிடம் ராமர் கேட்ட கேள்விகள். ராமர் பட்டத்தை துறந்து காட்டுக்கு போன செய்தி கேட்டு துடித்து போன பரதன் அவரை சந்தித்து மீண்டும் நகருக்கு அழைத்து வந்து அவரே அரச பதவியை ஏற்குமாறு செய்கிற எண்ணத்துடன் காட்டிற்கு செல்கிறான். பரிவாரங்கள் புடைசூழ வந்த பரதனை வரவேற்ற ராமர் தனது குடும்பத்தினர் நலன்களை பற்றி விசாரிக்கிறார். இது ஒரு சம்பிரதாய அளவில் சில வார்த்தைகளிலேயே முடிந்து விடுகிறது. ஆனால் அதற்கு பின்னால் ஆட்சி எவ்வாறு நடக்கிறது என்ற ராமரின் விசாரணை நீண்டதாக அமைகிறது. இது நடக்கிறதா, இது நடக்காமல் இருக்கிறதா என்று ஒரு நீண்ட கேள்வி பட்டியலையே பரதன் முன் வைக்கிறார் ராமர். அந்த பட்டியலை முழுமையாக பார்த்தால் ஆட்சி எப்படி நடக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும், எவற்றை தவிர்க்க வேண்டும் என்பது பற்றியெல்லாம் ராமருக்கிருந்த தீர்மானமான கருத்துக்கள் நமக்கு தெளிவாகும். ஆக சீதை விஷயத்தில் மட்டுமல்ல, எப்போதுமே எதிலுமே ராஜ தர்மத்தை ராமர் பெரிதும் மதித்து நடந்து கொண்டார். பரதனிடம் கேட்ட கேள்விகள் மூலமாக ராஜ தர்மத்தை பற்றி ஒரு பாடமே நடத்திவிட்ட ராமர் கூறியவற்றில் ஒரு பகுதியை நாம் இப்பொழுது பார்க்கலாம். அடுத்த தினம் செய்யப்பட வேண்டிய காரியங்கள் குறித்து அதற்கு முன்னிரவில் ஆழ்ந்து யோசனை செய்கிறாயா என்று பரதனை பார்த்து கேட்கிறார் ராமர். அதாவது சிம்மாசனத்தில் அமர்ந்து உத்தரவை பிறப்பிக்கும் போது மட்டும் அல்ல, இரவிலும் கூட ஒரு மன்னன் ராஜகாரியங்களை பற்றி தீர்க்கமாக சிந்திக்க வேண்டும். நீ மட்டுமே யோசித்து முடிவுகளை எடுத்து விடாமல் இருக்கிறாயா என்பது அடுத்த கேள்வி. ஒரு அரசன் எவ்வளவுதான் புத்திசாலியாக இருந்தாலும் அவன் மட்டுமே சிந்தித்து முடிவெடுத்தால் அந்த முடிவு பல விவரங்களை புரிந்து கொள்ளாமலே எடுக்கப்பட்ட முடிவாக அமைந்து விடுகிற வாய்ப்பு உண்டு. பின் விளைவுகளை பற்றி அறியாமல் எடுக்கப்படுகிற முடிவாகவும் அது இருந்துவிடக்கூடும். இது தவிர்க்கப்படுகிறதா என்பது ராமரின் கேள்வி. சரி, அதற்காகத்தான் எடுக்க இருக்கிற முடிவுகளை அரசன் பறைசாற்றிக் கொண்டிருப்பதா என்ற சந்தேகம் எழலாம்.
ராமரின் அடுத்த கேள்வி நமக்கு எழக்கூடிய இந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்கிறது. பலரோடு கலந்து ஆலோசனை நடத்தாமல் குறிப்பிட்ட ஒரு சிலருடன் மட்டும் ஆலோசனை நடத்துகிறாயா என்று கேட்கிறார் ராமர். அது மட்டுமல்ல, அதைத் தொடர்ந்து சிலருடன் மட்டும் கலந்து ஆலோசித்து நீ எடுக்கிற முடிவு அந்த காரியம் நிறைவேற்றப்படுவதற்கு முன்பாகவே வெளியே பரவிவிடாமல் இருக்கிறதா என்றும் கேட்கிறார். அதாவது அபிஷியல் சீக்ரெட்ஸ் பாதுகாக்கப்பட வேண்டும். அதை பாதுகாக்கிற நபர் அதை பாதுகாக்கிற நபர்களுக்கே அது முன்கூட்டி தெரிவிக்கப்படலாம். இதை ராமர் விளக்குகிறார். நீ எடுக்கிற முடிவு அது நிறைவேற்றப்பட்ட பிறகுதான் அல்லது உடனே நிறைவேற்றப்பட போகிறது என்ற நிலையில்தான் மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும். அவ்வாறே நடக்கிறதா என்றும் கேட்கிறார் ராமர். ஒரு அரசு நிர்வாகத்தின் ஆரம்ப பாடங்கள் மாதிரி அமைகின்றன இந்த கேள்விகள். பெண்கள் மரியாதையுடன் நடத்தப்படுகின்றார்களா? அவர்களுக்கு சரியான பாதுகாப்பு அளிக்கப்படுகிறதா என்றும் ராமர் கேட்கிறார். மூன்றில் ஒரு பங்கு இடஒதுக்கீடு, பெண்கள் உரிமை, பெண் விடுதலை என்ற பேச்செல்லாம் இல்லாத காலம் அது. அந்த காலத்தில் ஒரு ராஜ்யத்தில் பெண்கள் மரியாதையாக நடத்தப்படுவது எவ்வளவு அவசியமாக கருதப்பட்டது என்பதை ராமரின் கேள்வி சுட்டிக்காட்டுகிறது. அதே சமயத்தில் இன்றைய பெண் உரிமையாளர்கள் ஏற்க முடியாத ஒரு விஷயமும் ராமரால் குறிப்பிடப்படுகிறது. பெண்களின் பாதுகாப்பு பற்றி பேசிவிட்டு அவர்களை முற்றிலும் நம்பிவிடாமல் இருக்கிறாயா? அவர்களுக்கு ரகசியங்கள் தெரிவிக்கப்படாமல் இருக்கின்றன அல்லவா என்றும் கேட்கிறார் ராமர். இது பெண்களின் இயற்கையான சுபாவத்தை ஒட்டிய கேள்வி. இதில் அடங்கியிருப்பது அலங்கார கோஷம் அல்ல, அனுபவ உண்மை. வர்த்தகர்கள், பயிர் தொழில் செய்பவர்கள் ஆகியோர் தங்கள் தொழில்களில் எந்த இடையூறுகளையும் சந்திக்காமல் இருக்கிறார்களா? விவசாயம் அவசியம், ஆனால் அது மட்டுமே போதாது. ஆகையால் வர்த்தகத்தின் நன்மையையும் ஒரு அரசு பேண வேண்டும் என்பதை காட்டுகிற கேள்வி அது. தொழிற்சாலைகளும் பொருளாதாரமும் பெருகி உலகமய வர்த்தகம் தோன்றிவிடாத காலத்திலேயே அயல்நாட்டிற்கு ஏவல் பணி செய்யாமலேயே முதலாளிகளுக்கு விலை போய்விடாமலேயே கூட விவசாயம் மட்டும் போதாது, வர்த்தகமும் தேவை என்ற நிலை இருந்ததை நமக்கு புரிய வைக்கிற கேள்வி இது. இப்போது அக்சசபிலிட்டி பற்றி நிறைய பேசுகிறோம். ஆட்சி புரிகிறவர்கள் யாராலும் சந்திக்க முடியாதவர்களாக இருந்தால் அது பற்றி விமர்சனம் எழுகிறது. இது விஷயம் கூட அப்போதே ராமரால் பேசப்பட்டிருக்கிறது.
பரதனை பார்த்து ராமர் கேட்ட கேள்விகளில் ஒன்று, பணியாட்கள் அரசனை எப்போது வேண்டுமானாலும் தங்கள் இஷ்டப்படி சந்திக்கலாம் என்கிற நிலையும் தவறானது. அவர்கள் அரசனை சந்திப்பது என்பது மிகவும் கடினம் என்ற நிலையும் தவறு. இந்த இரண்டு நிலைகளுக்கும் நடுத்தரமான நிலைதான் சரியானது. அதுதான் ஆட்சிக்கு நன்மை தரும். நீ அவ்வாறு நடந்து கொள்கிறாயா? இப்படி இன்றைய ஆட்சியாளர்களுக்கும் பொருந்தக்கூடிய அறிவுரை அன்றே வழங்கப்பட்டிருக்கிறது. பட்ஜெட் பற்றியும் பற்றாக்குறை பற்றியும் பட்ஜெட் பற்றியும் பற்றாக்குறை பட்ஜெட் பற்றியும் ஆண்டுதோறும் நாம் பேசுகிறோம். இது பற்றி ராமரின் கருத்து, அதாவது அன்றைய ராஜதர்மம், அவருடைய ஒரு கேள்வியில் இவ்வாறு இடம்பெறுகிறது. உன்னுடைய செலவு உன்னுடைய வரவை மிஞ்சி விடாமல் பார்த்துக் கொள்கிறாயா? இங்கே ராமர் உன்னுடைய என்று சொல்வது ஆட்சியில் என்ற பொருள் உடையது. ஆட்சியின் பிரதிநிதியாகத்தான் அங்கே பரதனை காண்கிறார் ராமர். அதாவது பற்றாக்குறை பட்ஜெட் போடுகிற இன்றைய வழிமுறையை அன்றைய ராஜதர்மம் ஏற்கவில்லை. அதை சரியான பொருளாதார நிர்வாகமாக அன்றைய ஆட்சியாளர்கள் பார்க்கவில்லை. நீதி நிர்வாகம் பற்றியும் ராமர் பேசுகிறார். நன்னடத்தை உடையவன் சரியான விசாரணையின்றி தண்டனைக்கு உள்ளாகி விடாமல் பார்த்து கொள்ளப்படுகிறதா? ஒருவனுடைய குற்றம் நிரூபிக்கப்பட்டுவிட்ட நிலையில் விசாரணையில் தொடர்பு உடையவர்களின் பொருளாசையால் அந்த குற்றவாளி விடுவிக்கப்படாத வண்ணம் நீதி நிலைநாட்டப்படுகிறதா? ஒரு பணக்காரனுக்கும் ஒரு ஏழைக்கும் இடையே ஒரு விவகாரம் வருகிற போது உனது அதிகாரிகள் பாரபட்சம் இல்லாமல் அவர்களுடைய வழக்கை விசாரிக்கிறார்களா? ஆக ஒரு நீதி விசாரணையில் நிகழ்ந்து விடக்கூடிய தவறுகள் பற்றி சிந்தித்து பார்த்து அந்த தவறுகள் நிகழாமல் பார்த்து கொள்வது ஆட்சியாளனின் கடமை என்பதை அன்றைய ராஜதர்மம் வலியுறுத்தியிருக்கிறது. நிரபராதி தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது. அதிகாரிகள் பணத்தை பெற்றுக்கொண்டு குற்றவாளிகளை தப்பிக்க விட்டுவிடக் கூடாது. பணக்காரனையும் ஏழையையும் நீதிமன்றம் சரிசமமாக நடத்த வேண்டும் என்பதெல்லாம் ஏதோ மேலை நாடுகளிடமிருந்து நம்மிடம் வந்து சேர்ந்துவிட்ட இறக்குமதி செய்யப்பட்ட தர்மங்கள் அல்ல. இந்த நாட்டிலேயே பல பற்பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே இதிலெல்லாம் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. ஹிந்து தர்மத்தில் நீதி நிர்வாகம் ஒரு சிறப்பிடம் பெற்றிருந்தது. அதனால்தான் ராஜ தர்மத்தின் ஒரு பகுதியாக நீதி நிர்வாகம் பல நூல்களிலும் விவரிக்கப்பட்டிருக்கிறது. ராமரின் கேள்விகளும் இதையே சுட்டிக்காட்டுகின்றன.
நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது என்று கூறும்போது ராமர் ஒரு நீதியை சொல்கிறார். பரதா, தவறாக தண்டிக்கப்பட்டு விட்டவன் சிந்துகிற கண்ணீர் மன்னனின் குலத்தையே அழிக்க வல்லது என்பதை உணர்ந்து வழக்குகள் விசாரிக்கப்படுகின்றனவா? இன்று நூறு குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டுவிடக் கூடாது என்பது ஒரு தத்துவம், அவ்வளவே. ஆனால் அன்றே நிரபராதிக்கு அளிக்கப்படுகிற தண்டனை அரசனின் குலத்தையே அழிக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இது தத்துவமல்ல, கடும் எச்சரிக்கை. இவையெல்லாம் கேள்விகள் மூலமாக ராமர் பரதனுக்கு எடுத்துரைத்த ராஜ தர்மத்தின் ஒரு சிறு பகுதியே என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ராஜ தர்மத்திலும் அரசனின் கடமையிலும் ராமர் எவ்வளவு ஈடுபாடு கொண்டிருந்தார் என்பதை உணர்ந்தால் சீதையை அவர் நடத்திய விதம் ஒரு அரசன் என்கிற முறையில்தானே தவிர ஒரு கணவன் என்கிற முறையில் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.